Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் TNUSRBலேருந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க, எக்ஸாமுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், எது எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு போங்க.
Okay friends, hall ticket download பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்னுமே ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங் இப்போ உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேவா, அன்றைக்கி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதன்மை எழுத்து தேர்வு மற்றும் தமிழ் மொழி தகுதி தேர்வு இது வந்து நடக்க போகுது. சரிங்களா? மெயின் எக்ஸாமினேஷனும் அண்டு பார்த்திங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு, ஓகேவா, குவாலிஃபிகேஷன், தமிழ் குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் சேர்த்து தான் வந்து வரும். காலையில் எட்டு மணிலேருந்து ஒம்போதரை மணி வரல எக்ஸாமு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே இந்த டேட்டில் தான் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. காலையில் பத்து மணிலேருந்து மதியம் பன்னெண்டு நாற்பது வரல எக்ஸாமு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே எக்ஸாம் லொக்கேஷன் அப்படின்றதையும் வந்து அவங்களே கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து போயிடணும். சரிங்களா? சொன்ன டைமுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து கரெக்டாக டவுன்லோடு வந்து பண்ணி பண்ணிக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதில் உங்களோட டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. டீட்டெயில்ஸ் கரெக்டாக இல்லைன்னா கஸ்டமர் கேர், அதுதான் அந்த அவங்களோட மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெப்சைட்லேயே வந்து இருக்கும். சரிங்களா நம்பரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு அடையாள அட்டை, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐடென்டி ப்ரூஃபு, அதுக்கப்புறம் பிளாக் பால் பாயிண்ட் பென் அது வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூணு தவிர வேறு எதுவும் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ இல்லை வந்து ஓட்டர் ஐடியோ அதை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இது மூணுத்தில் எது உங்களை ஹால் டிக்கெட் கூட மேட்ச் ஆகுதோ அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்போஸ் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஹால் டிக்கெட்டில் கரெக்டாக வந்து பிரிண்ட் ஆகலை, கரெக்டாக இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு white paper A four sheet வந்து எடுத்துகிட்டு போங்க. அதில் ஒட்டி அதில் உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, உங்களோட சேர்க்கை எண், ஓகேவா, ஹால் டிக்கெட்டில் இருக்கும், அதை வந்து எழுதி சிக்னேச்சர் போட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸோ, டிரைவிங் லைசன்ஸோ, இல்லை பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸோ, இல்லை பேன் கார்டோட ஜெராக்ஸோ, இல்லை ஓட்டர் ஐடி ஜெராக்ஸோ ஏதாச்சும் ஒரு ஜெராக்ஸ் வந்து வச்சு நீங்கள் வந்து ஒரு அரசிதை பதிவு பெற்ற ஒரு அலுவலர், ஓகேவா, அதாவது gazette officer, school headmaster, doctor, government doctor, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சைன் வாங்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒட்டி கொடுக்கணும், அப்படி இன்விஜிலேட்டர் கிட்ட சைன் வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர்கிட்ட நீங்களே சைன் வாங்கி போயிடணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எங்கே எக்ஸாமினேஷன் லொக்கேஷன் இருக்குதோ அங்கே தான் வந்து போகணும். அதே மாதிரி ஆல் டிக்கெட் வந்து கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அதுதான் என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்து வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒம்பது மணிக்கு முன்னாடியே வந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒம்போதரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவோம், கேட்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். பென்சிலோ ப்ளூ பென்னோ அதுக்கப்புறம் மொபைல் ஃபோனு, கேல்குலேட்ரு இல்லை வேறு ஏதாச்சும் எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் எக்ஸாமில் யார் கூடயும் வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஓஎம்ஆரில் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷனும் வந்து நடக்க போகுது. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படி எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வந்து இருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி பேசிக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எழுதுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருமே வந்து ரிசல்ட்ஸ் வந்து இருந்தது. செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருங்க எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா? இதுதான் அவங்க கொடுத்துருக்குற இன்ஃபர்மேஷன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஆல் டிக்கெட் வந்ததே வந்து தெரில, அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.